நீங்கள் ஜாதகம் பார்க்க போறீங்களா? அப்போ இந்த தவறை மட்டும் செஞ்சிடாதீங்க. ஜாதகம் என்பது ஒருவருக்கு மிகவும் முக்கியம். ஜாதகத்தை நமக்கு எப்பொழுதெல்லாம் தேவைப்படுகிறதோ அப்பொழுது மட்டும்தான் பார்க்க வேண்டும். அதாவது ஒரு குழந்தை பிறந்த பிறகு அதனுடைய ராசி, நட்சத்திரம் மற்றும் நேரம் தெரிந்து கொள்ள ஜாதகம் பார்க்க வேண்டும். எழுதி வைத்து விட வேண்டும். பிறகு பெண் குழந்தைகளுக்கு பிறந்த ஜாதகம் மற்றும் பூப்படைந்த ஜாதகம் முக்கியம். இப்படி ஜாதகம் எழுதி வைத்து விட வேண்டும். பிறகு ஜாதகத்தை குழந்தைகள் படிப்பு முடித்து மேல் படிப்பிற்கு செல்லும் பொழுது அவர்களுக்கு என்ன படித்தால் நன்றாக இருக்கும், மேலும் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உள்ளதா என்பதற்காக பார்க்கலாம். பெண் குழந்தைகளுக்கு திருமணம் நடக்க போகும் பொழுது அவர்கள் ருதுவான ஜாதகத்தையும் பிறந்த ஜாதகத்தையும் வைத்து பார்க்க வேண்டும். திருமணம் நடந்த பிறகு குழந்தை பிறந்து விட்டால் கவலை இல்லை. அப்படி குழந்தை பிறக்காமல் வருடங்கள் தள்ளிக்கொண்டே சென்றால், மேலும் குழந்தை தங்காமல் இருந்தாலும் ஜாதகம் பார்க்கலாம். சிலருக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் இருக்கும். அவர்கள் மருத்துவமனைக்கு அடிக்கடி செல்ல வேண்டிய நிலைமை இருக்கும். இதனால் அவர்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் நிலை சரியில்லாமல் கூட இருக்கலாம். அதற்காக என்ன பரிகாரம் பண்ண வேண்டும் அல்லது கிரகம் சரியில்லையா என்பதற்காக ஒருமுறை ஜாதகம் பார்க்கலாம். கொடுத்த பணம் திரும்ப கைக்கு வரவில்லை, மேலும் கடன் தொல்லை அதிகமாக வந்து கொண்டே இருக்கிறது, அடுத்த வேளை சாப்பாட்டிற்கே கஷ்டமாக இருக்கிறது என்பவர்கள் ஜாதகத்தில் ஏதும் பிரச்சனையா என்று ஒருமுறை பார்த்து கொள்ளலாம். நமக்கு ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டால் அதிலிருந்து வெளியேறி வருவதற்காக ஜாதகம் பார்க்கலாம். ஜாதகம் பார்ப்பதன் மூலம் ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் என்பதற்காக பார்க்க வேண்டும். உங்களுக்கு வாழ்வில் எல்லா இடத்திலும் தடை ஏற்பட்டு உதவிக்கு யாரும் வராத பொழுது, மேலும் இனிமேல் யாரிடமும் உதவி கேட்க முடியாது, என்ன செய்ய போகின்றோம் என்ற நிலைமைக்கு வரும் பொழுது ஜாதகம் பார்க்கலாம். அதை விட்டுவிட்டு கிரகங்களிடம் மாறுகிறது என்றும், மேலும் நாம் ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகவும் இப்படி சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் ஜாதகத்தை பார்க்க கூடாது. தேவைப்படும் நேரத்தில் மட்டும் ஜாதகம் பார்ப்பது நமக்கு மன அமைதியை கொடுக்கும். மேலும் அது வழியையும் வகுக்கும். நமக்கு கிரக சூழ்நிலையில் சரியில்லை என்று ஜாதகத்தில் தெரிய வரும் பொழுது நான் அவர்கள் ஏதாவது கோவிலில் பரிகாரம் செய்ய சொல்வார்கள். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்பதற்காகத்தான். மேலும் நமது கரும வினைகள் அழுக வேண்டும் என்றால் தெய்வம்தான் நமக்கு கதி. இறைவனை நாம் வேண்டி சின்ன சின்ன வழிபாடுகள் செய்யும் பொழுது நமது வாழ்வில் வரும் கஷ்டங்களை தவிர்க்கலாம். ஒருவருடைய வாழ்வு இவ்வாறுதான் இருக்கும் என்பதற்காக கொடுக்கப்படுவதுதான் ஜாதகம். அதில் ஏற்படும் இன்னல்களை தடுப்பதற்கும் வழிகளை கடவுள் வகுத்து வைத்திருப்பார். அதை விட்டுவிட்டு அடிக்கடி ஜாதகம் பார்த்து மனதை குழப்பிக் கொள்ளாதீர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.